சரஸ்வதி மனோகரன் அம்மா அவர்களை நான் சார்ந்திருக்கின்ற தென்னிந்திய திருச்சபை படப்பை குருசேகரம் டேவிட் நகரில் அமைந்திருக்கிற கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் சார்பாக வாழ்த்துகின்றேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை ஒரு சமய நல்லிணக்க பண்டிகையாக, குறிப்பாக சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு தங்களது வழிகாட்டியாக தலைவராக கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய சிறப்பான நல்லாட்சியின் வழி நமது ஒன்றியத்தையும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அம்மா அவர்களுக்கு நாம் சார்ந்திருக்கின்ற திருச்சபையின் சார்பாக எங்களது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நமது அலுவலகத்தில் வைக்கின்ற குடிலை பார்ப்பதற்கு எனக்கு மிகுந்த ஆவலாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் அம்மா வித்தியாசமாக அதை அவர்கள் அலங்கரித்து நம்ம எல்லோரும் இந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகையிலே அவர்கள் மகிழ்விக்கின்றார்கள். அதோடு கூட வந்திருக்கிற துணைத் தலைவர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் நம்முடைய வட்டார அலுவலகத்தில் பணியாற்றுகின்ற அனைத்து பொறுப்பாளர்களையும் நான் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களை விட அம்மாவுக்கு அதிகமாக பைபிள் தெரியுது, எங்களை விட அம்மா அதிகமாக பிரசங்கம் பண்றாங்க. இப்போ அழகா ஒரு பிரசங்கம் பண்ணாங்க அம்மா. இப்போ மீண்டும் ஒரு பிரசங்கம் வேணுமா அப்படின்னு யோசிக்கிறேன். இருந்தாலும் ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி இடம் அமர விழைகின்றேன். அயர்லாந்து நாட்டிலே இதே போன்ற ஒரு மார்கழி இரவிலே ஒரு வீட்டின் கதவு தட்டப்படுகிறது. அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மா டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த கதவு தட்டுற சத்தம் கேட்ட உடனே வந்து கதவை திறந்தாங்க. ரெண்டு சிறு குழந்தைகள் அந்த குளிரிலே நடுங்கி கொண்டு அந்த அம்மாவை கேட்டாங்க, அம்மா உங்க வீட்டில் பழைய நியூஸ் பேப்பர் இருக்குமா அப்படின்னு கேட்டுச்சுங்க அந்த பிள்ளைங்க. அந்த அம்மா எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு உடனே, நாங்கள் இப்படி இந்த வழியாக ஒரு ஊருக்கு போகிறோம், எங்களுக்கு பா செப்பல் இல்லை, எங்கள் அம்மா வரும்போது வீட்டில் இருக்கிற பழைய நியூஸ் பேப்பர் எங்கள் காலில் கட்டி அனுப்புனாங்க, நடந்து வந்ததில் அந்த நியூஸ் பேப்பர்லாம் கிழிஞ்சிருச்சு, அதனால கொஞ்சம் நியூஸ் பேப்பர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போர்த்துக்கிட்டு இந்த காலில் கட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு வருத்தம் ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளே கூப்பிட்டாங்க. வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அந்த ரெண்டு பிள்ளைகளையும் உட்கார வச்சுட்டு சூடாக ஒரு டீ கொடுத்தாங்க அந்த பிள்ளைங்களுக்கு. டீ வந்து கப்பன் சாசரில் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பையன் அந்த டீ எடுத்து குடித்த உடனே அதில் இருக்கிற ஒரு சிறு குழந்தை அந்த அம்மாவை கேட்டுச்சான், அம்மா நீங்கள் பணக்காரங்களா அப்படின்னு கேட்டுச்சான். என்ன கேட்டுச்சான்?
அம்மா நீங்க பணக்காரங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, ஏம்மா அப்படி கேட்குறீங்க அப்படின்னு உடனே, இல்லை எங்க அம்மா சொல்லிக்கிறாங்க, பணக்காரங்க வீட்டில் தான் கப்பம் சாஸ்திரம் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்க சொல்லிச்சான். அப்பதான் அந்த பிள்ளைகளுடைய ஏழ்மை நிலையை அந்த அம்மா உணர்ந்தவர்களாக தன் வீட்டில் இருக்கின்ற பாதரட்சைகளையும் சில ஆடைகளையும் புத்தாடைகளையும் கொடுத்து அந்த பிள்ளைகளை வீட்டிற்கு வெளியே அனுப்பி வைத்தார்கள். அந்த நனைந்த நியூஸ் பேப்பர் மற்றும் அந்த பிள்ளைகளுடைய பாத சுவடுகள் அந்த வீட்டிலே அப்படியே பதிந்திருந்தது. அன்பானவர்களே, இதே போன்ற ஒரு பனிவிழும் இரவிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தை மீட்கின்ற மேசியா பெத்லகேமிலே பாலனாக பிறந்ததை தான் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் இருபத்தைந்தாம் தேதி நாம் உலகமெங்கும் இருக்கின்ற அனைத்து நபர்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற கிறிஸ்து பிறப்பு பண்டிகையாக நாம் கொண்டாடுகின்றோம். பொதுவாக கிறிஸ்துமஸ் முடிஞ்ச உடனே ஒரு நியூஸ் வரும், பேப்பர்லேயும் சரி நியூஸ் பேப்பர்லேயும் சரி, உலகமெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினார்கள் அப்படிதான் நீங்கள் நியூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனால் அது கிறிஸ்தவர்களுக்கான பண்டிகை அல்ல, அது இந்த உலகத்தில் இருக்கிற நம்ம எல்லாருக்குமான ஒரு பண்டிகை. அதை தான் இன்றைக்கு நாம் இந்த லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே வாசித்தோம். மந்தையிலே ஆடுகளை காவல் காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்களுக்கு வானத்திலிருந்து பூமிக்கு சொல்லப்பட்ட முதல் வார்த்தை, நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ரட்சகர் பிறந்திருக்கின்றார். அன்பானவர்களே, கடவுளர்கள் என்பவர்கள் எங்க துன்பம் இருக்குதோ எங்க கஷ்டம் இருக்குதோ அதுல இருந்து யாரை விடுவிக்கிறாங்களோ அவர்களை ரட்சகர், ஆங்கிலத்தில் சேவியர் என்று அழைப்பார்கள். ஒருவேளை இன்றைக்கு நம்மை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது தமிழின தலைவர் அன்பான ஸ்டாலின் ஐயா அவர்கள் கூட சிறுபான்மை மக்களுடைய இரட்சகராக இருந்து சமீபத்தில் திருநெல்வேலியில மிகப்பெரிய ஒரு சம கிறிஸ்துமஸ் பண்டிகை நடைபெற்றது. எங்களுடைய பேராயர்கள் மற்றும் பல்வேறு கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டாங்க. அதில் ஐயா கொடுத்த வாக்கு, எப்பொழுதும் எங்கள் ஆட்சி சிறுபான்மை மக்களுக்கு உறுதுணையாக உங்களோடு கூட இருக்கும் என்கின்ற உறுதிமொழியை தந்திருக்கிறார்கள். அந்த உறுதிமொழியை ஏற்றவர்களாக இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே மட்டும்தான் அக்பரும் சரி, அந்தோனியும் சரி, முனுசாமியும் சரி, ஒன்னா இந்த மாதிரி நம்ம கூடி வந்து நம்முடைய சமய நல்லிணக்கத்தை நாம் போற்றுகின்ற ஒரு மாநிலமாக தமிழகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்ற பணிகளை நமது குன்றத்தூர் ஒன்றியத்திலே அம்மா அன்பான அம்மா அவர்கள், நான் அடிக்கடி அவருடைய முகநூலை நான் பார்ப்பேன், எல்லா சமயத்தவரும் ஒன்றாக இணைத்து சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அம்மா ஒவ்வொரு வருஷமும் ஒரு வாக்குத்தத்த வசனம் கொடுப்பாங்க. இப்ப நான் சொல்றேன், இந்த வருஷம் எங்க கோயிலுக்கு வாக்குத்தத்த வசனம் அதுதான், ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னு தான் நாங்க எங்க சேர்ச்சுக்கு வாக்குத்தத்த வசனம் அப்படின்னா நம்ம படப்பை பகுதிக்கு கடவுள் கொடுத்த வாக்காக அதை நான் இப்பொழுது உண்மையாக ஏற்றுக்கொள்ளுகின்றேன். கடவுளுக்கு நான் நன்றி சொல்லுகின்றேன். நிறைவாக கிறிஸ்து பிறப்பு என்பது நம்ம எல்லோரும் ஒரு நாடகம் நடித்தாங்க. அம்மா எல்லாத்துலேயுமே கில்லாடின்றது தெரியும். அவங்க பாட்டு நல்லா பாடுவாங்க, நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறாங்க. அந்த நாடகத்துக்கு நேற்று டைரக்டராக மாறி இருக்கிறாங்கன்றது இப்போ தான் தெரிஞ்சது. ஏன்னா முதல்ல என்ன கேட்டாங்க, ஏதாவது ஒரு பிள்ளைங்க சேர்ச்சிலேருந்து பண்ண முடியுமான்னு. பிறகு நான் பார்த்துக்கிறேன். நான் எங்கள் சகோதரிங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய முடியாதோ அதெல்லாம் இங்கே வந்து சந்தோஷமாக செஞ்சு பார்த்து மனசில் பூரிப்பு அடைந்திருக்கிறாங்க. மகிழ்ச்சி, சிறப்பாக நடித்தீர்கள். இந்த நாடகம் சொல்லுகிற செய்தி அம்மா சொன்னதை மறுபடியும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். கடவுள் எப்பொழுதும் அன்பாக இருக்கிறார். நாம் தகப்பனை விட்டு வெகு தூரம் போனாலும், எவ்வளோ தூரம் நம்ம பிரிஞ்சு போனாலும் திரும்பி வரும்பொழுது தாய் உள்ளத்தோடும் தந்தை உள்ளத்தோடும் ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பனாக கடவுள் இருக்கின்றார். அன்பைத்தான் எல்லா சமயங்களும் போதிக்கின்றது. அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு தான் இயேசு மகான் இந்த உலகத்தில் பிறந்தார். அவர் இந்த உலகத்திலே பிறந்த பொழுது இந்த உலகிற்கு அருளப்பட்ட வாக்குத்தத்தம், உன்னதத்திலே கடவுளுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனிதர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று இந்த கிறிஸ்து பிறப்பு காலங்கள் உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் கடவுளுடைய சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் நிரம்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்பை தந்து ஒவ்வொரு ஆண்டும் எங்களை அழைத்து அழைக்கிற அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.